கடவுள் அருள் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள் வாழ்த்துக்கள் ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி மனித வாழ்விலே பெரும் பாக்கியத்தை எல்லாம் ஏற்படுத்தக்கூடிய பெரும் மாற்றங்களை எல்லாம் நித்தம் நித்தம் பெரும் மாற்றங்களை ஏற்ற இறக்கங்களை ஏற்படுத்தக்கூடிய ஆதித்யாதி நவகிரகங்களை வழங்கி இந்த பிரபஞ்சம் அடியனுக்கு தந்தருளிய அந்த ஞானத்தையும் விஞ்ஞானத்தையும் வணங்கி பிரபஞ்சத்தை வணங்குகிறேன் பஞ்சபூதங்களை வணங்குகிறேன் அன்பு பக்தர்களே செவ்வாய் இடமாற்றம் செவ்வாய் பயிற்சி ஒரு கிரகம் சின்ன கிரகம் அசைஞ்சு கொடுத்தா கூட அதனாலும் நிறைய மாற்றங்கள் நிகழும் வெறும் வருட கிரகங்கள் மட்டும்தான் மாற்றங்களை செய்யும் செவ்வாய்லாம் என்னத்தை செஞ்சிட போது புதன்லாம் என்னத்தை செஞ்சிட போது அப்படின்னு எல்லோரும் அலட்சியமாக இருக்கிறீர்கள் இருக்கிறாங்க அப்படி கூட நம்ம சொல்லுவோம் ஒரு ஜோதிடர் எந்த ஒரு கிரகத்தையும் அலட்சியமாக எடுத்துக்கவே கூடாது எல்லா கிரகத்துக்கும் இம்பார்ட்டன் கொடுக்கணும் அப்போது புதன் நம்ம இன்னும் சொல்லப்போனால் அந்த புதன் கூட நம்ம பதிவுகள் போடலாம் ஏன்னா புதன் இல்லாமல் கடன் இல்லை புதன் இல்லாமல் நோய் இல்லை ஒரு மனுஷனுக்கு புதுசாக ஒரு நோய் வருதுன்னா அதுக்கு புதன் காரணமாக இருப்பார் நம்ம எல்லாத்துக்கும் சனியை பிடிச்சி உழிக்கின்னு இருக்கோம் எல்லாத்துக்கும் குருவை பிடிச்சி கட்டிகிட்டு இருக்கோம் அப்போது சிறு சிறு கிரகங்கள் கூட செவ்வாயின்னு சொன்னாக்கா செவ்வாயை போல் நவக்கிரகங்களில் வீரியமிக்க ஒரு ஆற்றல் மிக்க கிரகம் வேறு எதுவுமே கிடையாது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு பிளானட்னால் அது வந்து செவ்வாய் தான் அப்போது அந்த செவ்வாயுடைய இடமாற்றம் அப்படின்னு சொல்லி நம்ம இரண்டாவது பதிவாக நம்ம போடுறோம் இந்த நாற்பத்தி ஐந்து நாட்களில் முன்னுக்கு வந்தவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க நிறைய அன்பர்கள் வெளியூர் வெளிநாடுகள் குறிப்பாக வெளிநாடுகளில் இருந்து நிறைய அன்பர்கள் சார் உங்களுடைய அந்த செவ்வாய் இடமாற்றம் பயிற்சி வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது இதுவரை நான் அது மாதிரி கேள்விப்பட்டதே இல்லை சார் நீங்கள் அதனால் ரொம்ப அது போட்டிருந்தீங்க எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னு சொன்னாங்க அதே போல் இந்த பக்கம் திருநெல்வேலி சைடு இந்த பக்கம் கோயம்புத்தூர் சைடு ஸோ வெளிநாடுகள் வெளி மாநிலங்களில் இருந்தெல்லாமே கூட நிறைய பாராட்டுகள் வந்தது அப்போ இந்த முறை செவ்வாய் இடமாற்றம் எப்போ நிகழப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஜூலை மாதம் பன்னெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை முதல் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி அஞ்சாம் தேதி திங்கட்கிழமை வரை அப்போ ஜூலை பன்னெண்டுலேருந்து ஆகஸ்ட் இருபத்தஞ்சு வரை அப்போ ஆல்மோஸ்ட் ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் செவ்வாய் பகவான் தன்னுடைய சொந்த வீடான ரிஷபத்தில் மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு பயிற்சி அடைகிறார் திரும்பவும் சொல்கிறேன் சப்பா இதுதானே இவரால் என்ன மாற்றங்கள் வந்துடும் போது இவர் என்ன பெருசாக செஞ்சிட போகிறாருன்னு அல்ப பிறவியாகிய நாம் இந்த மாநிலப் பிறவி எல்லாமே அல்ப பிறவிதான் கிரகத்தையோ தெய்வத்தையோ எதிர்த்து நின்று செய்யறதுக்கு நம்மட்டால் ஒன்றும் விஷயமே கிடையாது எந்த த அப்பேற்பட்ட திறமை வாய்ந்த மனிதர்கள் இங்கே யாரும் கிடையாது அவர்கள் சித்தராக இருந்தாலும் சரிதான் முனிவராக இருந்தாலும் சரிதான் தான் அஷ்டமாசித்திகளை பெற்றவராக இருந்தாலும் சரிதான் கிரகத்தை எழுத்து நான் ஜெயிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு இங்கே எந்த மனிதனுக்கும் அதிகாரம் இல்லை அப்போ அந்த வெறும் செவ்வாயின்னு யாராவது அலட்சியமாக நினைப்பார்கள் ஏனால் அவர்கள் ஏமாந்து போவார்கள் அவங்க தான் ஏமாந்து போவாங்க அலட்சியமாக இருக்கிறவங்க ஏமாந்து போவாங்க ஐயோ செவ்வாய் பயிற்சியா ஏதோ சாமி சொல்கிறாங்க ஏதோ ஒரு விஷயம் இருக்கும் இதை நாம் கொஞ்சம் பின்பற்றுவோமே இதை நாம் கொஞ்சம் கேட்ச் பண்ணுவோமேன்னு அதை டீப்பாக கொஞ்சம் அனலைஸ் பண்ணி டீப்பாக ஃபாலோ பண்ணிங்கனாக்கா ஒருவேளை உங்களுடைய வெற்றி இதில் கூட ஒளிந்திருக்கலாம் அது தெய்வ ரகசியமாகவோ அல்லது தேவ ரகசியமாகவோ அல்லது உங்கள் ஜோதிட ரகசியமாகவோ கூட இருக்கலாம் அப்போது அன்பு பக்தர்களே இந்த ஜூலை பன்னெண்டு முதல் ஆகஸ்ட் இருபத்தஞ்சி வரை செவ்வாய் பகவான் தனக்கு இரண்டாம் பாவமாக தனஸ்தானத்திற்கு ரிஷபராசிக்கு பயிற்சி அடைகிறார் என்னெல்லாம் எந்தெந்த சப்ஜெக்ட்லாம் இதில் வந்து மெயினாக நம்ம பேச போகிறோம் இதெல்லாம் நடக்கப்போகுது இது ஒரு முக்கியமான காம்பினேஷன்ஸ் பிளானெட்டுடைய கிரக காம்பினேஷன்ஸில் நம்ம இங்கே பார்க்க போகிறோம் குருவும் செவ்வாயும் இணைவு குருவும் செவ்வாயும் இணைவு அது என்ன சாமி செவ்வாய் குரு சார் அது மிகப்பெரிய குரு மங்கள யோகம் சார் புரிதுங்களா செவ்வாய் மங்கள காரகன் மாங்கல்யக்காரகன் தனகாரகன் அபிவிருத்தி காரகன் அப் அது எல்லாமே யார் இங்கே வந்து இருக்காருங்க சுக்கரனுடைய வீட்டில் அப்போ இந்த கணவன் மனைவி பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் மனைவி விட்டு போயிட்டாங்க கணவன் விட்டு போயிட்டாங்க எல்லாம் வசியம் சம்பந்தம் சம்பந்தப்பட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க ஆசைப்பட்டு இன்னொருத்தர் இழுத்துன்னு போயிட்டாங்க இல்லை வேறு இடத்துல போய் வாழ்கிறாரு அப்போ இந்த மாதிரி ஆனோ பெண்ணோ கணவன் மனைவியுடைய இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும் இதாக இது அதுக்கான பரிகாரங்கள்லாம் இந்த நாற்பத்தஞ்சு நாட்களில் செய்யணும் இதெல்லாம் ஜோதிட ரகசியம் இதெல்லாம் ஜோதிட சூக்ஷம்கள் நான் அதுதான் சொன்னேன் எதையுமே நம்ம நாம தான் புத்திசாலி நீங்கள் அலட்சியமாக இருக்கக்கூடாது சொல்கிறத அதை இன்னும் கூட நீங்கள் என்னை விட நீங்கள் இன்னும் ப்ரில்லியண்டாக திங்க் பண்ணுங்கள் இன்னும் நீங்கள் சயின்டிஃபிக்காக திங்க் பண்ணுங்கள் நான் சொல்கிறது எந்த அளவுக்கு மேட்ச் ஆகுதுன்னு உண்மையாக பொய்யானு கொஞ்சம் டீப்பாக அனலைஸ் பண்ணுங்கள் நீங்கள் பண்ணுங்கள் அப்போ இந்த செவ்வாய் பகவானை வரையில் சுக்கரனுடைய வீட்டுக்கு வருகிறார் செவ்வாயும் சுக்கரனும் சேர்ந்தால் அதுவும் ஒரு மகாலட்சுமி யோகம் அதுவும் ஒரு மகா ஒரு வீரம் தைரியம் ஒரு வெறும் செல்வம் மட்டும் இருந்தா போராது செல்வத்தை வச்சு காப்பாத்துறதுக்கு ஒரு தைரியமும் ஒரு வீரமும் வேண்டும் அப்போ அதோடு புத்தி அறிவுன்னு சொல்லக்கூடிய குருவும் அங்கு இணைகிறார் அப்போ நல்ல அறிவு இருக்கு நல்ல புத்தி இருக்கு நல்ல குணங்கள் இருக்கு அதோட கூட நல்ல பணங்காசு இருக்கு இதெல்லாம் வச்சு காப்பாற்றுறதுக்கு தைரியமும் வீரமும் இங்கே பிறக்கின்றது அப்போ தனம் தானியம் தைரியம் இந்த மூன்று சம்பத்துக்களும் இந்த மூன்று சொத்துக்களையும் தரக்கூடிய அதி அற்புதமான நாற்பத்தி எட்டு நாட்கள் ஜூலை பன்னெண்டு முதல் ஆகஸ்ட் இருபத்தி அஞ்சு வரை இது பன்னிரெண்டு ராசிக்கும் நடக்கப்போகுது இல்லை ஒரு ஒரு ராசிக்கும் உங்களுக்கு என்ன நடக்கப்போகுது ரிஷபத்துக்கு வராருன்னு நம்ம சொல்லிட்டோம் மெயினாக சகோதர ஒற்றுமை கிடைக்கும் உடன் பிறந்தவங்களோட அதாவது அப்பாவாக இருக்கலாம் அப்பா சித்தப்பா பெரியப்பா மாமா அத்தைங்க அல்லது உடன் பிறந்தவங்க முன்ன பின்ன இவங்கள்ட்ட ஏதேனும் கருத்து வேறுபாடுகளோ வம்பு வழக்குகளோ சண்டை சச்சரவுகளோ இருக்குமே ஆனால் அந்த மாதிரியான சண்டை சச்சரவுகள்லாம் ஆனால் அதெல்லாம் கூட்ட விலகி சகோதர ஒற்றுமை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு போச்சுனாக்கா பூமி சார்ந்த விஷயங்கள் மெயினாக இந்த செவ்வாயை சொல்லும்போது பூமி சார்ந்த விஷயங்கள் மெயினாக கனிம வில வளங்கள் கல் குவாரிகளாக இருக்கலாம் குவாரிக்கு வச்சு நடத்தக்கூடியங்க எம்சான் வச்சு நடத்தக்கூடியவர்கள் அப்புறம் அந்த க்ரஷர்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க ரோடு கான்ட்ராக்ட்ஸ் ஜாப் எடுத்து செய்யக்கூடியவங்க ஏன்னா இவங்களாம் பூமியை தோண்டி அந்த கனிம வளங்களை எடுத்து அதே போல் விவசாயம் அதுவும் பூமி சார்ந்த தொழில்கள் தான் நான் ஒரு க்ரெஷர் வச்சுருக்கேன் சாமி என்னால் நடத்த முடியல எனக்கு யாருக்கா கொடுத்துடலான்னு இருக்கேன் அந்த பூமி உங்களுக்கு ஒத்து வருதான்னு பார்க்கணும் இதில் இத்தனை நாள் வரணும் அந்த பூமி தான் உங்களுக்கு போட்டிருக்கும் அந்த பூமி தான் உங்களை வாழ வச்சிருக்கோம் அந்த பூமி தான் உங்களுக்கு ஒரு அடையாளத்தை கொடுத்து நல்ல உயர்ந்த ஸ்தானத்தில் கொண்டு போய் உங்களை உட்கார வச்சுருக்கோம் இன்றைக்கி உங்களால் அது முடியல அதுக்கு அது ஜோதிட ரகசியம் அது கால நேரம் அப்போ அந்த மாதிரி உங்களுக்கு பிரச்சனை இருந்ததுன்னா அதெல்லாம் கூட வின் பண்ணுறதுக்கான வழிகள் உண்டு சாமி நீங்கள் சொன்னீங்க என்னால் நடத்த முடியல ஒரு க்ரெஷர் வச்சிருக்கனால நடத்த முடியல ஒரு காரி வச்சுருக்கனால நடத்த முடியல நான் கொடுத்துடலான்னு இருக்கேன் இது பாருங்கள் பார்த்து சொல்லுங்க அப்போ அந்த மாதிரியான கனிம வளங்கள் விவசாயம் அதே போல் முட்டாள்தனமான முடிவு ஏன்னா செவ்வாய் வேகம் நான் என்ன பண்ணிட்டேன்னா எனக்கே தெரில சாமி முட்டாள்தனமாக ஒரு முடிவு பண்ணிட்டேன் யாரோ ஒருத்தர் வந்தாங்க அவன் பேச்சை கேட்டான் மொத்தத்தையும் காலி பண்ணிட்டு போயிட்டான் டோட்டலாக எல்லாத்தையும் ஸ்பாயில் பண்ணிட்டு போயிட்டான் சாமி அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களை முட்டாள்தனமான முடிவுகள் முன்கோபம் மொத்தமாக ஏமாற்றம் எதை செய்தாலும் ஒரு ஏமாற்றமாக இருக்குது ஒரு குருவே இல்லை சாமி இட பிரச்சனைகள் மெயினாக இட தோஷங்கள் நான் தான் சொன்னேன் ஒரு இடம் நல்லா வாழ வச்சுருக்கோம் அதே இடம் அவனுக்கு இடக்கிடன்னு இறக்கி கீழே கொண்டு வரும் அப்போ யாரோ ஒருத்தர் உள்ளே வந்துட்டு போயிருக்காங்கன்னு அர்த்தம் அல்லது அந்த இடத்துல ஏதோ ஒரு தோஷம் ஏற்பட்டுருக்குன்னு அர்த்தம் இல்லை அந்த இடத்துக்கு யாரோ ஒரு ஏவல் மூலமாக ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தியிருக்கிறாங்க அந்த பூமி அவங்க உங்களுக்கான அதிர்ஷ்டம் போயிட்டுதுன்னு அர்த்தம் மீண்டும் அந்த அதிர்ஷ்டம் வேண்டுமா அதுதான் அந்த இடதோஷ நிவர்த்தி அப்போ இடதோஷ பிரச்சனைகள் சொத்து பிரச்சனைகள் இடம் வாங்கிறது வீடு கட்டுறது வீடு மனை அமைவது மனைவி அமைவது கல்யாணம் திருமணம் குரு மங்களயோகம் தானே இது திருமணம் அமைவது அதே போல காவல்துறை அதிகாரிகள் அரசு அதிகாரிகள் அரசியல் தலைவர்கள் சினிமா துறையை சார்ந்தவர்கள் சினிமா துறையை சார்ந்தவர்கள் அப்போ அதே போல இராணுவத்தில் பணி செய்யக்கூடியவர்கள் காவல்துறை அதிகாரிகள் இவங்க எல்லாருக்குமே கூட இந்த இடத்திலே இந்த செவ்வாய் மாற்றத்தினால் பலவிதமான அதிர்ஷ்டங்கள் ஏற்பட போகிறது ஸோ இது உங்கள் ராசிக்கு என்ன செய்ய போகுது அப்படிங்கிறத பார்ப்போம் வாருங்கள் நேர்களே இது நாள் வரையில் மூன்றாம் இடத்திலிருந்து வந்த செவ்வாய் பகவான் நான்காம் இடத்திற்கு செல்கிறார் நான் ஆரம்பத்திலே சொன்னேன் எதையுமே அலட்சியமாக பார்க்கக்கூடாது ஆ செவ்வாய் தானே இது ஒரு செவ்வாய்லாம் ஒரு மாற்றமா அப்படின்னு நினைக்கவே கூடாது செவ்வாய் பலம் இழந்தால் ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் பலம் பலம் இழந்தால் அவன் ஆணாகவும் இருக்க முடியாது பெண்ணாகவும் இருக்க முடியாது அழியாகவும் இருக்க முடியாது பயம் தொற்றிக்கொள்ளும் நிம்மதியாக வாழ முடியாது அப்ப எந்த ஒரு கிரகத்தையும் நாம ரொம்ப அலட்சியமா இது ரொம்ப வேஸ்ட்டுன்னு நாம சொல்லவே இது கிரகத்தை வேஸ்ட்டுன்னு சொல்றதுக்கு நமக்கு தகுதி இருக்கா உங்களுக்கு தகுதி இருக்கா அதை நிறைய பேர் கமாண்ட் பண்ணுறீங்களே செவ்வாயெல்லாம் ஒரு பயிற்சியாக அப்படின்னு கமாண்ட் பண்ணுறாங்க அவங்களுக்கு என்ன தகுதி இருக்குது சாமியை பற்றி பேசுகிறதுக்கு கிரகத்தை அதுவும் கிரகத்தை பற்றி பேசுவதற்கு அப்போ இது நாள் வரையில் மூன்றாம் இடத்தில் இருந்து வந்த செவ்வாய் பகவான் நாலாம் இடத்திற்கு கேந்திரத்தானம் ஏறி இருக்கின்றார் இரண்டாவது கேந்திரம் ஏறி இருக்கின்றார் அப்போது எனதருமை கும்ப ராசி என்பவர்களே உங்களுடைய கஷ்டங்கள் என்னன்றது எனக்கு தெரியலை எவ்வளோ கும்பராசி என்பர்கள் நிறைய கும்பராசி என்பர்கள் உள்நாடு வெளிநாடு வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய கும்பராசி என்பர்கள் கூட நிறைய கஷ்டப்படுறாங்க கஷ்டம்னா கும்பராசி தான் கேட்கணும் மெயினாக வேலை செய்யும் இடத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை நிறைய கும்பராசி என்பர்களுக்கு சமீப காலங்களில் வேலை போயிடுச்சுங்க நிறைய கும்பராசி என்பர்களுக்கு சமீப காலங்களில் வேலை போயிடுச்சு உத்தியோகம் போயிடுச்சு ஸோ அந்த மாதிரி உத்தியோக மாற்றங்கள் நிறைய வந்திருக்கு அதோடு மட்டுமல்ல இழந்த உத்தியோகத்தை மீண்டும் பெற முடியுமா வேறு வேலை கிடைக்குமா சாமி எனக்கு எப்படியாவது திரும்பவும் அந்த வேலை கிடைக்குமா சொல்லுங்கள் இதெல்லாம் கஷ்டப்படக்கூடிய கும்பராசி என்பர்களை நாம் பார்க்கின்றோம் அதே போல் நல்லா பிஸ்னஸ் இருப்பாங்க பிஸ்னஸ் நல்லா பகிர்ந்துட்டுருக்கோம் அவங்களுக்கு திடீர்னு ஒரு உதவுந்திருக்கும் எதை தொட்டாலும் நடக்கலை சாமி நான் எந்த வேலையை செய்தாலும் அது நடக்க மாட்டேங்குது நான் எந்த எதை தொட்டாலும் கால தாமதமாது நல்லா வாழ்ந்த குடும்ப சாமி படங்கள் கஷ்டப்படுறோம் எப்படியாவது எங்களை கொஞ்சம் கை தூக்கி விடுங்க இந்த மாதிரிலாம் சொல்லக்கூடிய கும்பராசி அன்பர்களையும் நாம் பார்க்கின்றோம் அப்போ இந்த ஏழரை சனியில் ஜென்ம சனி கும்பராசியை எந்த அளவுக்கு ஆட்டி படைக்கிறது பாருங்க ஆனால் இவ்வளோ கஷ்டத்தில் இருக்கக்கூடிய கும்பராசி நேர்களை இதுதான் உங்களுக்கு நல்ல நேரம் அப்ப ஏதோ கால நேரம் உங்களுக்கு ஒரு நல்லதை செய்ய சொல்லுது என்ன செய்ய சொல்லுதுங்க இது ஒரு பக்கம் சனி வக்ரமா இருக்காரு அந்த சனி வக்ரமா இருக்கின்ற காலத்தில் கேந்திரத்துக்கு வரக்கூடிய கும்பத்திற்கு பத்தாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் நாலாம் இடத்துக்கு போய் நல்லா அற்புதமான இடத்துல போய் உக்காடுறாரு சுக்கரன் ச வீட்டில் ஏற்கனவே எங்கள் குரு இருக்கார் இரண்டாம் அதிபதி எங்க இருக்கார் ரெண்டு பதினொன்று கூடையவன் அங்க இருக்கார் அப்படிங்க கும்ப ராசி ஆனாலும் கும்ப லக்னமானாலும் எந்த எந்த மாதிரியான பிரச்சனையில் நீங்கள் இருந்தாலும் நிறைய பிரச்சனை கடன் சுமைகள் இருக்குது கடன் பிரச்சனைகள் இருக்குது வம்பு வழக்குகள் இருக்குது கோர்ட்டு கேஸு ஒரு பிரச்சனை ரெண்டு பிரச்சனை இல்லைங்க எக்கச்சக்கமான பிரச்சனையில் போய் மாட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய கும்ப ராசி நேயர்களே உங்களுடைய கஷ்டங்கள் உங்களுடைய கவலைகள் எதுவாக இருந்தாலும் நிச்சயமாக இந்த செவ்வாயுடைய பயிற்சியில் செவ்வாயுடைய மாற்றத்தால் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்மை ஏற்பட போகிறது ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி உங்களுக்காக காத்திருக்கிறது மகர கும்பராசி அன்பர்களே சரி தொழில் அமைப்புகள் எப்படி இருக்கும் தொழிலை பொறுத்தவரையில் பிஸ்னஸை பொறுத்தவரையில் ஒரு கம்பெனியாக இருக்கலாம் ஃபேக்ட்ரியாக இருக்கலாம் விவசாயமாக இருக்கலாம் அல்லது ஒரு நெசவாளர்களாக இருக்கலாம் நான் இப்போ ஆரம்பத்திலே சொன்னேன் அந்த குமாரபாளையம் அந்த மாதிரி சைட்லாம் வந்து இந்த தறி வச்சு நடத்தக்கூடியவங்க இந்த வேஷ்டிகள்லாம் பண்ணுறாங்க பார்க்குறோம் நம்ம நிறைய பேர் நம்மகிட்ட அது தறி பண்ணுறோம் சாமி நால் மூளை வேஷ்டி பண்ணுறோம் கலர் வேஷ்டி பண்ணுறோம் அதெல்லாம் சொல்கிறாங்க அவங்களுக்கெல்லாம் எவ்வளோ கடன் பிரச்சனைகள் இருக்குது தொழிலில் எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது ஏன் இந்த மாதிரியான இடதோஷங்கள் ஏற்படுது ஸோ அவங்களுக்கு வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள் பணங்காசு சேராமல் இருக்கிறது எவ்வளோ சம்பாதிச்சாலும் பத்தாமல் இருக்கிறது செலவாகிறது அப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன தொழில் செய்யக்கூடியவங்க சிறு சிறு பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க ஒரு ஆஃபீஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க கடைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க மில்லுங்க வச்சு நடத்தக்கூடியவங்க கனிம வளங்கள் குரூப் ஆஃப் கம்பெனிஸு மல்டி லெவல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள் அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் அரசியல் தலைவர்கள் அரசு அதிகாரிகள் அப்போ அதே போல் ஸ்கூல் காலேஜஸ் இதெல்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்க அப்புறம் ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவங்க பில்டர்ஸ் அந்த தொழில் செய்யக்கூடியவங்க அதே போல் கனிம வளங்கள் எம்சாண்டு க்ரஷரு கோரிங் ஏதாச்சும் நடத்தக்கூடியவங்க இதனால் நடத்த முடியல சாமி நான் யாருக்கா கொடுத்துடலான்னு இருக்கேன் லீஸுக்கு கொடுத்துட்லான்னு இருக்கேன் நான் சும்மா போட்டு வச்சுருக்கேன் அந்த மாதிரிலாம் சொல்லக்கூடியவங்க யாருக்கா இருந்தால் கூட நம்ம கொடுத்துடலாம் சாமி அப்படின்லாம் சொல்லக்கூடியவங்க அதே போல் பணம் காசை கொடுத்து ஏமாந்துருக்கிறவங்க எனக்கு இந்த பணம் வருமா நான் எவ்வளோ பணம் எனக்கு வர வேண்டியது இருக்குது சாமி இதெல்லாம் கூடி எனக்கு வரணும் நான் ஐம்பது லட்சம் ஏமாந்துட்டேன் எண்பது லட்சம் ஏமாந்துட்டேன் எட்டு லட்சம் ஏமாந்துட்டேன் வாங்கிட்டு கொடுக்காமல் இருக்கு அதெல்லாம் வாங்கிறதுக்கு வழி இருக்குது அப்போ அந்த மாதிரியான வர வேண்டிய பணங்காசுகள் எல்லாம் உங்களுக்கு வந்து சேரும் கவலை வேண்டாம் கும்பராசி அன்பர்களே பொதுவாக கும்பராசிக்கு இந்த செவ்வாயுடைய மாற்றத்தால் வரக்கூடிய பரிகாரம் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அமாவாசை வழிபாடு கும்பராசி ஜென்மசனி நடக்குது நாலாம் நாலு பத்து கூடியவராக இருக்கார் அப்போ அது என்ன நடக்கணும்னா அமாவாசை வழிபாடு உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும் அமாவாசை அன்னைக்கு ஏதேனும் ஒரு சிவாலயம் சென்று சிவபெருமானுக்கு வில்வஜல அபிஷேகம் செய்வித்து ஒரு பாலாபிஷேகம் பண்ணி தயிர் சாதம் நிவேதனம் செய்து காக்காய்க்கு வச்சுட்டு ஒரு நாலு பேருக்கு அன்னதானம் செய்து வருவீர்களே ஆனால் எந்த செவ்வாயுடைய மாற்றத்தால் நிச்சயமா கும்பராசிக்கு ஒரு அற்புதமான நல்ல பரிகாரமாக அமையும் அதே போல் குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் இருக்கிறது குடும்ப பிரச்சனைகள் பெற்றவங்க பிள்ளைகள் பெற்றோர்கள் உற்றார் உறவினர்கள் அனந்தமிங்க பிரச்சனை அக்கா தங்கைகள் பிரச்சனை சொத்து பிரச்சனை இடப்பிரச்சனை வீடு நிலம் பிரச்சனைகள் அல்லது சொந்த வீடு வாங்க முடியாமல் போகிறது இல்லை லோனில் போய் மாட்டிக்கிறது குறிப்பாக குடும்ப பிரச்சனைகள் கணவன் மனைவியிடையே வரக்கூடியது அப்போ இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும் பையன் பையன் வந்து ரொம்ப ஹிமிசா பண்ணுறா சாமி இல்லை பையனால் வரக்கூடிய மான அவமானங்கள் மீன்பிடி அவமானங்கள் தடைகள் திருமண தடைகள் தொழில் தடைகள் உத்தியோக தடைகள் இந்த கும்பராசிக்கு நான் இன்னும் உத்தியோகத்தை பற்றி பேசவே இல்லை ஜாப் ரிலேட்டடாக நான் நான் வெறும் செவ்வாயை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்கேன் ஸோ இந்த செவ்வாயால் என்னென்ன மாற்றம் வரப்போகுது இது சம்மந்தப்பட்டது மட்டுந்தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன் ஸோ அந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் இருக்குமே ஆனால் அமாவாசை வழிபாடு உங்களுக்கு கை கொடுக்கும் இன்னும் கூட கும்பராசி என்பர்களே நீங்கள் சொல்கிறது எல்லாமே கரெக்டு சாமி எனக்கு அப்படியே அக்யூரேட்டாக நடக்குது நீங்கள் சொல் பார்த்த நேரில் பார்த்த மாதிரி சொல்கிறீங்க எனக்கு எப்படியாவது இந்த பிரச்சனையை இருந்து என்னை காப்பாத்துங்க அப்படின்னு கேட்பீர்களே ஆனால் நீங்கள் எங்கேருந்து பேசுறீங்க உலகம் முழுவதும் நீங்கள் இருந்தாலும் சரி உங்களுடைய பிரச்சனை என்ன உங்களுடைய கேள்விகள் என்ன உங்களுக்கு என்ன நடக்கணும் என்ன வேணும் என்பதை உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் முடிவு செய்யும் தீர்மானிக்கும் ஸோ உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு அதுக்கு என்ன பரிகாரங்கள் உண்டோ சரிங்க சாமி கரெக்டாக நம்ம செஞ்சுருவோம் அப்படின்னு தெரிந்து வழிபாடுகள் செய்வீர்களேயானால் நிச்சயமாக இந்த செவ்வாயுடைய மாற்றம் கும்பராசிக்கு முழுமையான நல்ல சுப பலன்களை கொடுக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய் பாராகி ஜெய் ஜெய் பாராகி கடவுள் அருள் டிவியை பார்த்த மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்